வணக்கம், நான் மதினி பேசுகிறேன். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா எங்கள் கடற்கரை பகுதியில் பார்த்தீங்கன்னா போட்டுக வந்து பிடிச்சிருக்குதுங்க. நெத்திலி பாடு பரவாயில்லைங்க, நல்லா நெத்திலி பிடிச்சிருக்காங்க. பச்சை நெத்திலியாக கொடுத்தா கம்மியாக தான் போகும். காய போட்டு விற்றோம்னா கொஞ்சம் அதிகமாக போகும். இப்போ நெத்திலியெல்லாம் கூட கூடையாக பசங்க அள்ளி கொடுக்காங்க. அதை கொண்டு போய் தரவையில் மடிமால் விரித்து அந்த மடிமாலில் தான் அந்த நெத்திலியை காய போடுவாங்க. அடிக்கிற வெயிலுக்கு வந்து நல்லா காஞ்சிரும். இதே மழை வந்துச்சுன்னு சொன்னால் அந்த கருவாடு ஒன்றுத்துக்குமே ஆகாது. ஆனால் அப்படியே இதாகிரும். அதனால தான் இந்த அடிக்கிற வெயிலுக்கு ஒரு 5 நிமிஷம் காய்ச்சல் தான் நல்லா காஞ்சிரும். பாருங்க, அடுத்த அடுத்தாப்புலேயே போட்டுகள் இந்த மீன் இறக்கிட்டு இருக்காங்க. 3 போட்டு பிடிச்சிருக்கு. 3 போட்டுலையுமே நெத்திலி பரவாயில்ல பாடு. எங்கள் ஏரியாவில் தரவையில் தான் காய போடுறாங்க. வா வா வா, சொல்லி பேசிக்கிறேன். கூட கூடையா பசங்களோட பிடிச்சி கொண்டு போவாங்க நெத்திலி காய. கூட பொம்பளையா இருந்தா அதிக வேகத்துக்கு நம்ம எங்க சொந்தக்காரவங்க தான் எங்க அண்ணன், அவங்க போட்டுல தான் வந்திருக்கு மீன். அதான் தரவையில காய போடுறாங்க. இப்படிதான் கூடை கூடையா கொண்டு போய் தரவையில காய போடுவாங்க. நீ அப்படி போய் காய போடுறது எடு.
மாட்டி கொண்டு யாரையா போருங்களேன். ஐயா வா, ஏன் அவ்வளோ பாருங்க.
வரலையா?
சாயல வைக்க குழம்பு. என்ன அவ்வளோ கிட்டத்தட்ட நிற்கியா? நாலு பொம்பளை நிற்கிறாளா?
மாமன் மரமே என்னையா ஊத்துல போறியா? யாரில்?
நல்லா போட்டு கட்டியிருக்காங்க. ஓடியா ஓடியா. தான் கொஞ்சம் கூலிக்கு போகிற ஆளுகளுக்கும் சம்பளம் கொடுப்பாங்க. இல்லாட்டா டீசலுக்கு தாங்க நட்டமாக போகும். ஆளையே காணுமே.
அசலானா கணக்கு. இந்தாங்க செருப்பு. அப்படியே வாங்க, அப்படியே எடுப்போம்.
எங்கள் ஏரியாவில் பாருங்க, இன்னைக்கு வந்து நெத்திலி மீன் காய போடுறாங்க. பெண்கள் ஆண்கள் எல்லாருமே கலந்து தான் தொழில் பார்ப்பாங்க. ஆண்கள் தான் கடலுக்குள்ள போய் மீனை பிடிச்சிட்டு வர்றது, பெண்களும் கூட சேர்ந்து ஒத்துழைப்பாங்க. அங்கே பாருங்க, அந்த மீன் அள்ளி அப்படியே தூத்தி விடுவாங்க உதிரி பூ மாதிரி. இங்கேருந்து இல்லை, அங்கிட்டும் பாருங்க, நெட்டுக்கும் இங்கேருந்து அந்த தரம் வரைக்கும் நெத்திலி தான் காய போடுவாங்க.
போடுங்க, கிடக்கட்டு.
இந்தா உதறத்தான் செய்கிறேன். நல்லா அழகா காஞ்சிட்டுமா, நேத்தே காஞ்சிட்டு நல்லா. இப்போ நெத்திலி கருவாடு வந்து நல்லா காஞ்சிட்டு இதை வந்து ஆண்கள் எல்லாருமே போட்டுக்கு போயிருக்காங்க கடலுக்கு நெத்திலி மீன் பிடிக்க. இப்போ வந்து இந்த காஞ்ச நெத்திலியை வந்து பெண்களாக சேர்ந்து இந்த மாலை மெதுவாக மெதுவாக இப்படி உதறி உதறி அந்த நெத்திலியை ஃபுல்லாக சேர்த்துக்கிட்டு அள்ளி ஒரு தார்ப்பாய் விரித்து அதில் அள்ளி போட்டு தனித்தனியாக இதை பிரித்து எடுக்கணுங்க. இதில் உள்ள கிடக்கிற மீன் இதுகளெல்லாம் பிரிச்சுட்டு நெத்திலியை தனியாக தான் மூடை கட்டுவாங்க. அதுக்காண்டி தான் இப்போ காலையிலே பெண்கள் மட்டும் வந்து பாருங்கள், எல்லாத்துக்குமே ஒரு கஷ்டமான வேலை தான். ஒன்று ஒன்று ஒட்டிக்கிட்டு இருக்குங்கடா. பின்னாடி எடுத்துருங்களா? நல்லா காஞ்சிட்டு அடிச்ச வெயிலுக்கு.
இப்படியே ஒதுக்கி ஒதுக்கி இந்த அள்ளுறாங்கல்ல, இப்படியே குமிச்சிருவாங்க. குமிச்சு வச்சுக்கிட்டு அதுக்கு பின்னாடி இந்த மாஞ்சாலையெல்லாம் கிடக்கும். அந்த சாலையில் வந்து பெரக்கி எடுப்பாங்க. பெரக்கி எடுத்து மறுபடியும் கரம்பு சாக்கில் வந்து மூடை பிடிச்சி இனிமேல் கம்பெனிக்கு அனுப்புவாங்க. நெத்திலி இப்படி தாங்க காய போடுறது. இப்படி ஒரு மாலை விரித்து, இப்படி ஒரு இதுக்கு மாலை விரித்து தான் அதில் நெத்திலியை காய போடுவாங்க. அப்போ நம்மளுக்கு ஈஸியாக இருக்கும்.
நெத்திலி நல்லா காஞ்சிருச்சு. நம்ம எதுக்கு இந்த மடிமாலு விரித்து ஏன் அந்த நெத்திலி இந்த மாலில் போடுறோம்னா கீழே வந்து மண் ஒட்டாமல் இருக்குங்க. இப்போ நம்ம மாலில் இருந்து உதறி மொத்தமாக சேர்த்து அள்ளும்போது நம்மளுக்கு ஈஸியாக இருக்கும். கீழே உழுவுறதையெல்லாம் நாங்கள் ஒரு இது வச்சு பரசி அள்ளிடுவோம். இப்போ ஆண்களும் வந்துடுவாங்க. அதுக்கு முன்னாடி நாங்கள் பெண்களாக சேர்ந்து இந்த கருவாட்டுகளை இப்படி காய விட்டதை இப்படி மாலை உதறிக்கிட்டு இப்படி மொத்தமாக கூட்டி வச்சுக்கிட்டு அள்ளிடணும்.
நெத்திலியை நம்ம கூடையில் அள்ளி ஒரு தார்பாய் விரிச்சிருக்காங்க. அந்த தார்பாயில் கொண்டு போய் இந்த நெத்திலியை கொட்டி வைக்கணும். கொட்டி வச்சோடனே அதில் காரா சாலை சூடை கிடக்கும். அதை தனித்தனியாக பிரித்து அதுக்கப்புறம் ஒரு சாக்கில் மூட்டை பிடிப்பாங்க. வேலை முடிஞ்சுருந்தா வாரு.
அதான் அம்மா
இதான் அதுங்க தான் நவுத்த முடியும், ஆம்பளை முடியும்.
இதுதான் இந்த மாங்காய் சாலைம்பாங்க. இதை தான் இப்படி பிறக்கி எடுக்கணும். நெத்திலியில் இந்த ஊடை கிடக்கும். எங்கள் அம்மா பிறக்கிக்கிட்டு இருக்காங்க பாருங்க.
கழிவு நெத்திலியில் கிடந்தா வாங்க மாட்டாங்க.
கருவாடு நல்லா காஞ்சிட்டுங்க. இப்படி ஒரு இணல்ல தார்பாய் விரித்து இதில் கூட கூடையெல்லாம் கொண்டு வந்து தட்டி அந்த மாங்காய் சாலை தனியாக, நெத்திலி தனியாக, கருவாடு தனியாவாக பிரிச்சிருவாங்க. பாருங்கள் எவ்வளவு பிரித்து வச்சுருக்காங்கன்னு. பிரிச்சுட்டு நம்ம கரம்பச்சாக்கில் போட்டு மூட பிடிச்சிருவாங்க வியாபாரி வந்த உடனேயே.
வேற தூக்கி அடிங்க ரெண்டு பேரும், அப்பதான் கருவாடு இறங்கும். ஊத்துறா பச்சை வெயிட்டா இருக்கு.
டான்ஸ் கீன்ஸ் ஆடி போடுவா.
வந்து பாருங்க, காஞ்ச நெத்திலியை வந்து நாங்கள் பிறக்கிக்கிட்டு இருக்கோம் தனித்தனியாக. மாங்காய் சாலை தனியாக, நெத்திலி தனியாக. இப்போ இதை மூடை போட்டுக்கிட்டு இருக்காங்க. ரெண்டு பசங்க வேற அந்த மூட்டையை பிடிச்சிருக்காங்க. ஒருத்தவங்க அள்ளி அள்ளி போட்டுக்கிட்டு இருக்காங்க. இதுதாங்க வேலை, எல்லாத்துக்குமே கஷ்டமான வேலை தான். நாங்களும் அவங்களோட சேர்ந்து ஒத்துழைப்போம்.
கீதா தூத்துக்குடி போயிருக்காளோ? கூட இல்லை, மீன் இல்லை.
கருவாடுலாம் பிறக்கி மூட்டை கட்டியாச்சு. இப்போ வியாபாரி வந்து எடுத்துகிட்டு போயிடுவாங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். எங்களுக்கு ஆதரவு கொடுத்து சப்போர்ட் பண்ணுங்கள். எல்லாத்துக்கும் ரொம்ப மனமார்ந்த நன்றிகள்.
கேபி பிள்ளை வந்து மாடியிலேருந்து எடுத்து, எங்களுக்கு வீடு வாசல் இல்லை, நாங்கள் அந்த மாடியில் தான் இருக்கோம். எந்த வசதி வாய்ப்பும் இல்லை.